லைவ் தமிழ் செய்திகள். Saregamapa நிகழ்ச்சி சீசன் 5இல் யாருக்கு வெற்றி மகுடம் கிடைக்கப் போகின்றது? பல பேரும் வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் வெற்றி மகுடம் சூடும் போட்டியாளருக்கு Saregamapa நிகழ்ச்சி மூலம் 60 லட்சம் மதிப்பு கொண்ட ஒரு வீடு பரிசளிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. யாரு அந்த வாய்ப்பை தட்டிச் செல்லப் போகின்றார் என்பதுவே ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு போட்டியாளர்களும் மறக்க முடியாத பாடல்களை பாடி வருகின்றார்கள். காலத்தால் மறக்க முடியாத அந்த பாடல் பல பேருக்கு மத்தியில் பிரபல்யம் பெற்று வருகின்றது. Saregamapa நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் பவித்ரா, இனியா, சபேசன் போன்ற பிரபல்யம் மிக்க மக்களால் ரசிக்கக்கூடிய பாடல்களை பாடி வரும் போட்டியாளர்கள் இருந்து வருவதாகவும் அவர்களில் ஒருவர் இந்த வெற்றி மகுடத்தை சூடிக்கொள்வார் என்றும் கூறப்படுகின்றது. யார் வெற்றியை பெற்றுக்கொள்ளப் போகின்றார், 60 லட்சம் ரூபா வீட்டை யார் பெறப்போகின்றார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு லைவ் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.